அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், இப்போ வந்து லெமன் சாதமும் கூடவே வந்து முட்டை கிரேவியும் செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெளியூருக்குலாம் போனால் இதே மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து லெமன் சாதம் முதல்ல செஞ்சிடலாம். நான் சாதம் முதல் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தாளிப்பு மட்டும் பார்த்துடலாம். ஆயில் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும், நல்லா பொரியுது. கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். பச்சை மிளகா ஒன்று, நெத்து மிளகா ஒன்று போடுறேன். இஞ்சி சின்ன துண்டு இடித்து வச்சுருக்கேங்க. இஞ்சி கண்டிப்பாக போடுங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பச்சை மிளகாவும் போடுங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நிலக்கடலை இருந்துச்சுன்னா அது போடுங்க. வேர்க்கடலை என்கிட்ட இல்லை இப்போ போடல, அது போட்டால் நல்லா இன்னும் நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். எலுமிச்சம்பழம் பாருங்கள், மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து ரெண்டு பழத்துக்கு உள்ளது எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி உடனே ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க விடக்கூடாது. இதுக்கு பிறகு உப்பு சாதத்துலேயே நான் போட்டதுனால இதில் நான் போடல, உப்பு போடல. சாதம் பாருங்கள், எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் சாதம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தாளித்ததை சாதத்தில் ஊற்றி கிளறிக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பராக ச லெமன் சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா மணமாக இருக்கும். ட்ராவலுக்கு போனாக்கா இதெல்லாம் எடுத்து கிண்டி எடுத்துகிட்டு போகலாம். நல்லா மணமாக இருக்கும். ரெடி ஆகிடுச்சுங்க, லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது முட்டை கிரேவி செய்கிறத காமிக்கிறேன். ஆயில் ஊற்றிருக்கேன் சட்டியில். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கணுங்க எங்கள் வெங்காயம்.
வெங்காயம் வதங்கும் போது நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு செய்யுங்க, சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம் எப்போதுமே. சோம்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று வச்சுருக்கேன், வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். பச்சை மிளகா ஒன்று கீரி போடுறேன், பெரிய சைஸு. கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போடுறேன். லெமன் சாதத்துக்கு இந்த கிரேவி செய்யுங்க, முட்டை கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கும் இந்த முட்டை கிரேவி வச்சுக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். க இது மல்லித்தூள் அரை மேசக்கண்டி போட்டிருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஏற்கனவே முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் இந்த மாதிரி கீறிக்கணுங்க. கீறிக்கிட்டு நம்ம எடுத்து அந்த கிரேவியில் போட்டுக்கலாம். அடுப்பில் கீறினா தான் இந்த மசாலாலாம் உள்ளே போய் நல்லா ஜூஸியாக இருக்கும். முட்டை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி வைப்போம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லெமன் சாதம், தயிர் சாதம்லாம் இந்த மாதிரி முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, முட்டை கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை கொஞ்சோண்டு போட்டுக்கோம். அவ்வளோதாங்க, நம்ம செஞ்ச லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சு, முட்டை கிரேவியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி லெமன் சாதம் செஞ்சு பாருங்கள். கூட முட்டை கிரேவியும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.